வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்டை பத்தி தான் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். என்னப்பா யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா இந்த கான்ஃபிளிக்டோட அப்டேட்டை கொடுப்பேன்னு பார்த்தா எடுத்ததான் தலைவன் போட்டோ வச்சிருக்கே அப்படின்னு சிலர் கேட்கலாம், சிலர் சந்தேகிக்கலாம். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டை விட ஒரு பெரிய அப்டேட் தான் இது. அதனால முதல்ல தலைவனை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு விஷயமா நான் சொல்றேன் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டை பத்தி. என்ன இருக்கு, இந்த கொரிய போர் இருக்குல்லங்க, இதை சார்ந்த அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு தினம் கொண்டாடப்பட்டிருக்கு வடகொரியால. வடகொரியால இது போல ஒரு பொது நிகழ்ச்சி அப்படின்னா, அதுவும் அரசு நிகழ்ச்சி அப்படின்னா நம்ம தலைவர் இல்லாமல் இருக்குமா? வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன்னும் அந்த குறிப்பிட்ட கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. வந்தவர் மைக்கை பிடிச்சிக்கிட்டு நல்லா பேச ஆரம்பிச்சாருங்க. அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, அதுவும் அணு ஆயுதம் இருக்கு பாருங்க, அதை சார்ந்து என்ன தெரியுமா சொன்னாரு, அமெரிக்காவுடனான மோதல் போக்கு அணு ஆயுத ஆபத்தை உருவாக்கிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது நாளை பின்ன வடகொரியா அணு ஆயுதத்தை பிரயோகிக்குது அப்படின்னா அது நாங்களா பண்றது கிடையாது, அமெரிக்கா சும்மா இல்லாமல் எங்களை தூண்டி விட்டுருச்சு, அதனாலதான் நாங்கள் தாக்கணும் அப்படின்னு அப்போ அவங்க கொடுக்க போற விளக்கத்தை இப்போ கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அமெரிக்கா மட்டும் எங்களை தாக்குச்சு அப்படின்னா அணு ஆயுதத்தால தான் நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம்னு அந்த நியூக்ளியர் வெப்பன்ற வார்த்தைகளை அழுத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க கிம்மு. அமெரிக்காவுக்கு எதிராக அணு ஆயுத தாக்குதலை நடத்துறதுக்கு நாங்கள் முழு அளவில் தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. சண்டைக்கு வாடா வாடா, எப்போ வேணாலும் அமெரிக்கா தாக்கட்டும், நாங்கள் உடனே அணு ஆயுதத்தை லான்ச் பண்ணி விடுவோன்றதான் இவரோட இந்த எச்சரிக்கைக்கான அர்த்தம். ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல கூட அணு ஆயுதம் அப்படின்றத பற்றி ஆரம்ப கட்டத்தில் அச்சுறுத்தல் இருந்துச்சு. ஆனால் அது போக போக அந்த பயம் குறைஞ்சிடுச்சு. ஒரு கட்டத்தில் ரஷ்யாவோட அணு ஆயுதம்ன்ற ஒன்று பிரிட்டனில் போய் விடும்னு ரஷ்யாவில் இருக்க பிரபலமான டிவி சேனலில் ஒரு ஷோவே பண்ணியிருந்தாங்க. இந்த கடலுக்குள்ள பிரிட்டன் போயிடும், அதுக்கப்புறம் பிரிட்டன்ற நாடு இல்லாம ஆயிடும், கடல் தண்ணியை பேஸ் பண்ணி நாங்கள் அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம், இதுக்கப்புறம் வார்த்தைகளா விடாதீங்க அப்படின்னு சொல்லிச்சு ரஷ்யா அந்த டிவி சேனல் மூலமா. அதுக்கப்புறம் அந்த அணு ஆயுத பயம் நம்மளுக்கு பெருசா இல்லை. ஆனா இல்லாத பயத்தை இப்ப திரும்ப கிரியேட் பண்ற மாதிரி தான் கிம் ஜாங் உன் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு அமெரிக்கா எப்படி இருந்தாலும் பதிலடி கருத்துன்னு ஒன்று கொடுப்பாங்க. எனக்கு என்ன பயம்னா, அமெரிக்கா ஏற்கனவே வடகொரியா மேல நிறைய தடைகளை விதிச்சிருக்கு. ரஷ்யா மேல விதிக்கப்பட்டிருக்க தடைலாம் என்னங்க தடை, வடகொரியா மேல அவ்வளோ தடைகள் இருக்கு. நம்ம ஆளு அலர்லையே, எப்ப வரைக்கும் பயன்படுத்திட்டே தான் இருந்துகிட்டு இருக்காரு. கிம்மோட பிளான் என்னன்னா, நாம அணு ஆயுதத்தை வச்சு எந்த அளவு உலக நாடுகளை மிரட்டுறோமோ, குறிப்பாக அமெரிக்கா மிரட்டுறோமோ, அந்த பயத்திலேயே நம்ம மேலே போட்டிருக்க எல்லா சாங்ஷன்ஸையும் லிஃப்ட் பண்ணி விட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்காக நம்ம முடிஞ்சாலும் இந்த வேலையை பண்ணான்னு இவங்க நினைச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் இது தெரியும். அதனால தான் முன்னாடி பேசின இதெல்லாம் பெருசாக அவங்க ஆவாசா வாய் விடுறதே இல்லை, ஜஸ்ட் அப்படியே மேம்போக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வடகொரியா வர்சஸ் அமெரிக்கா அப்படின்ற குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் மட்டும் மூன்றுச்சு அப்படின்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல ஒண்ணுமே இல்லைங்க. ஸோ அதுக்கு இப்போ விதை போடுற மாதிரி தான் கிம் இப்படி பேசியிருக்காரு. பார்க்கலாம் அமெரிக்காவோட பதிலடி கருத்து என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, லவ்ரோ, பிளிங்கன் இந்த ரெண்டு பேரும் இப்போ சர்வதேச அரங்கில் முக்கியமான பெருந்தலைகள். லவ்ரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர். பிளிங்கன் பார்த்தீங்கன்னா அவரோட கவுண்டர் பார்ட்டிங்க, அதாவது அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலர். இவங்க ரெண்டு பேரும் இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஃபோனில் கூட பேசினதே கிடையாது. அந்த அளவு அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில முருகல் நிலை பெருசாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில லவ்ரோவும் பிளிங்கனும் முத முறையா ஃபோன் கான்வர்சேஷன்ல ஈடுபட போறாங்க. இந்த ஃபோன் கான்வர்சேஷன் அப்படின்ற விஷயம் ஆக்கப்பூர்வமானதா அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமா சொல்லுச்சு. பிளிங்கனே சொல்லியிருந்தாப்புல, அதுதான் ஹைலைட்டு. ஆமாங்க, இது போல அவர்கிட்ட பேசலான் இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனாலேயே எதிர்பார்ப்பு பெருசா மாறுச்சுங்க. அதனால நிறைய எஸ்கலேஷன்ஸ் இருக்குன்னு அதை பத்தி சொல்றேன். ரஷ்யா பார்த்தீங்கன்னா ரெண்டு அமெரிக்கன்ஸை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. அது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் களம் சார்ந்து இந்த ரெண்டு பேரையும் விடுதலை பண்றது சம்பந்தமா ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல செர்ஜி லவ்ரோ, அவர்கிட்ட பிளிங்கன் வலியுறுத்தலாம். இது ஒன்று நடக்கும் அந்த ஃபோன் கான்வர்சேஷன்ல. இன்னொரு பக்கம் இதுக்கு அமெரிக்கா ஒரு கைமாறு செய்யணும் பார்த்தீங்களா, அது என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னா, அமெரிக்காவோட சிறையில இருபத்தஞ்சு வருஷங்களா ஒரு ரஷ்யன் அல்லோல கல்லோல பட்டுட்டு இருக்காப்புல, பேரு பவுட். இவரை விடுவிக்கிறதுக்கு லவ்ரோ அவர்கள் டிமாண்ட் பண்ணலாம். ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வின் வின் சுச்சுவேஷன் தான். ரஷ்யா கேட்கறத அமெரிக்கா கொடுக்கணும், அமெரிக்கா கேட்கறத ரஷ்யா கொடுக்கணும். கிட்டத்தட்ட பிரசன ஸ்வாப் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அதாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லலாம் அதுதான். இவ்வளோ விஷயங்கள் இப்போ வெளியே வந்திருக்கா, இந்த ஃபோன் கான்வர்சேஷன் நடந்துச்சுன்னா இதெல்லாம் அவங்க பேச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவல் வெளியாயிருக்குல்ல, அமெரிக்க ஊடகங்கள் மத்தியிலிருந்து வெளியா இருக்க தகவல் இது. ஏன்னா அமெரிக்கா அதை பெருசாக எதிர்பார்க்குது, அந்த பக்கம் இருக்கிற அமெரிக்கன்ஸை மீட்டு வந்துட்டாலே போதுன்ற மாதிரி. ஆனால் ரஷ்யா ஒரு பக்கம் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க இதுக்கு, அவங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் மறுத்து பேசுகிற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் ஒரு லேடி தெரியுறாங்களே, வேற யாரும் இல்லை, ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்குல்லங்க, அதோட செய்தி தொடர்பாளர் மாரியா ஜாக்கரோவா. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கைதிகள் பரிமாற்றமா? ஆஹா, நாங்கள் அதை பற்றில எந்த முடிவும் எடுக்கலையே, ஏதோ லவ்ரோ கிட்ட பிளிங்கன் தொலைபேசி மூலமா பேசுறேன்னு சொல்லியிருக்காரு, அது கன்ஃபார்ம் நியூஸ் தான். ஆனால் பிரசன ஸ்வாப்பை பற்றிலாம் இல்லைங்க, அதை பற்றிலாம் நாங்கள் முடிவு பண்ணல அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் ரஷ்யா இந்த நேரத்தில் பேசுறாங்கன்னா வேற எதை பற்றி பேசுவாங்க? யுக்ரைன்ல இருந்து ரஷ்யா படை வெளியேறிடணும் அப்படின்னு பிளிங்கன் சொன்னா லவ்ரோவும் சரிங்க ஜமா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணி போயிட்டு வரேன் என்ன. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் சார்ந்து மட்டும்தான் இருக்கும். மரியா ஜக்கரோவா மேபி சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணலாம் போல இருக்கு. எவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ண முடியும் பார்க்கலாம். ஓகே, இந்த யுக்ரைன் தலைநகர் கீவ் இருக்குல்லங்க, கொஞ்ச நாள் வரைக்கும் அமைதியாக இருந்துச்சு. இப்போ திரும்பவும் அங்கே கலைபரம் உச்சத்தை எட்ட ஆரம்பிச்சிடுச்சு. எஸ், ரஷ்யா கீவ் பகுதியை திரும்பவும் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவை துப்பாக்கி தாக்குதல்லாம் கிடையாது, டைரக்டா மிசைல்ஸ் லான்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கீவோட பல பகுதிகளில் புகை மண்டலம் சூழ்ந்திருக்கிறதையும் நிறைய போட்டோஸ் வீடியோஸ்ல இப்போ பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சேத விவரம்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது கீவில் இந்த தாக்குதலால எத்தனை கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு, எத்தனை பேர் காயமடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு உயிர் போயிருக்கு, இது போல தகவல்கள் எதுவுமே இப்போ வெளியே வரல. தகவலே வெளியே வர முடியாத அளவுக்கு தான் தாக்குதல் ரொம்ப ஹெவியா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த சேத விவரமும் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அதை பத்தியும் ஒரு வீடியோ உங்களுக்கு தனியாக எல்லா விஷயத்தையும் சொல்றேன். இந்த சண்டை யுக்தின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அது அதை அப்படியே மாத்திருக்காங்க. இந்த வாட்டி இந்த ஸ்ட்ராட்டஜியில் ஃபுல்லாக கை வச்சிருக்காங்க.
ஏன்னா நம்ம நினச்சி கூட பார்க்கல, ரஷ்யா ஒரு நாட்டுக்குள்ளே இறங்குது அப்படின்னா சில நாட்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை ரஷ்யா தனக்கு சாதகமாக முடிச்சிடும். இப்படிதான் நம்ம ரஷ்ய ராணுவத்தை பெரும்பாலும் பார்க்குறோம். ஆனால் அப்பேற்பட்ட ராணுவத்துக்கு யுக்ரைன் இப்போ சிம்ம சொப்பனமாக திகழ்ற மாதிரி தான் இத்தனை நாட்கள் இந்த கான்ஃபிளிக்ட் இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கு. இது ரஷ்ய தலைமைக்கே தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால ஸ்ட்ராட்டஜியை ஒவ்வொரு தடவையும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காம இப்போ கீழே அடிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் ஸ்ட்ராட்டஜி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் மிசைல்ஸை பேஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி மாற்றம் தான் இதை நான் பார்க்குறேன். ஓகே, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் சார்ந்து நிறைய ரத்த கலரியான அப்டேட் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் the first time ஒரு காதல் சார்ந்த அப்டேட் தாங்க இது கொடுத்துட்றேன். மற்றவங்க விஷயம்னா நாம பெருசாக கேர் பண்ண போகிறதில்ல. ஆனால் நம்ம பிதாமகன் இருக்கார் பாருங்க, நம்ம ஜெலன்ஸ்கி, யுக்ரைனோட அதிபர், அவரே காதல் பொங்கி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காப்புல. அதனால இந்த விஷயத்தை கையில் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஜெலன்ஸ்கி அவரோட குடும்பத்தோடு இப்போ இல்லை, எல்லாருக்கும் தெரியும் நம்புறேன். அவர் ஒரு இடத்துல இருக்காரு, சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவரோட குழந்தைங்க அவரோட மனைவி இவங்க தனியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை பிரிஞ்சிருக்க ஏக்கம் இருக்குல்ல, அதை ஒரு வார்த்தைகள் மூலமா வெளிப்படுத்தியிருக்காருங்க. என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி குடும்பத்திடமிருந்து பிரிஞ்சிருக்கல, இந்த பிளவு அப்படின்றது என் மனைவிக்கும் எனக்கும் இடையிலான காதல் இருக்குல்ல, அதை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நான் முன்னாடி என் மனைவியை காதலிச்சதை விட இப்போ அதிகமாக காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த அளவு இந்த பிளவு எங்களுக்கு காதலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னோட ஒய்ஃபை பத்தி சொல்லணும்னா ரொம்ப தேசப்பற்று மிகுந்தவங்க அவங்க. ஸோ இந்த பிரிவை அவங்களால கண்டிப்பா புரிஞ்சிக்க முடியும். நான் நாட்டுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்காக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்க it means மனைவிக்கு தெளிவா தெரியும். என் குடும்பத்தை கட்டி அணைச்சி அவங்கள தழுவணும் அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது அப்படின்னு உருக்கமா பேசியிருக்காரு ஜெலன்ஸ்கி. எனக்கு அவ்வளோ ஃபீலா இருக்கு. ஆனா இந்த ஒரு வினாடிக்காக நான் என் குடும்பத்தை இருக்கிற இடத்துக்கு கூட்டு வந்துட்டுனா அப்புறம் இவங்க இருக்கிற இடம் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் இவங்க ஆயுதங்களுக்கு இலக்கானாங்கன்னா என்னால் சுத்தமாக தாங்க முடியாது. ஸோ அந்த ஒரு நொடி அன்பை வெளிப்படுத்துறதுக்காக நான் என் குடும்பத்தை பலிகடாவாக்க விரும்பலை. நான் இப்போதைக்கு இங்கே தனியாகவே இருந்துக்கிறேன், அவங்க தனியாக இருக்கட்டும், இதுதான் ரெண்டு தரப்புக்கும் சேஃப்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இவர் சொல்றதோட சாராம்சம் என்ன தெரியுதா? இவரோட குடும்பத்தை ஆபத்துல சிக்க வைக்க அவருக்கு விருப்பம் இல்லையா, அவ்வளவுதான் மக்களே. ஓகே, சார் வின்ஸ்டன் சர்ச்சில், ஆக்சுவலோட பேர் பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில் தான். சார்ன்றது எப்பேற்பட்ட பட்டம்ன்றது கண்டிப்பா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். எம்சி அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்தவங்களுக்கு தள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஓகே, சார் வின்ஸ்டன் சர்ச்சில் அப்படின்ற ஒரு தலைமைத்துவ விருது ஒண்ணு இருக்கு. இந்த விருது எந்த கண்ட்ரில கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா வேற எது, நம்ம போரிஸ் ஜான்சன் பிரதமரா இருக்காரு அதே கண்ட்ரி தான் இங்கிலாந்து. இந்த இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா இந்த சார் வின்ஸ்டன் சர்ச்சில் விருதை ஜெலன்ஸ்கிக்கு கொடுத்த அழகு பார்த்திருக்காப்புல நம்ம Boris Johnson, the one and only Boris Johnson. ஏன்னா அவரே எவ்வளவு சர்ச்சைகளை சிக்கினார்னு கடந்த காலங்களை நம்ம பார்த்திருக்கோம். அவர் கையில இருந்து ஒரு விருது இவர் கைக்கு போகுது, அவ்வளோ பெரிய விருது. இந்த விருது கொடுத்த பிற்பாடு நம்ம போரிஸ் அவர்கள் ட்வீட்டை போட்டாருங்க. அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஜெலன்ஸ்கியோட தைரியம் வேற மாதிரி இருக்கும், அவரோட எதிர்ப்பாற்றல், அதாவது எவ்வளவு பெரிய படம் தன்னை எதிர்த்து வந்தாலும் பயப்படவே மாட்டாரு, இதுக்கெல்லாம் மேல அவரோட கண்ணியம், இது எல்லாம் சேர்ந்த மொத்த ஸ்வரூபம் தான் ஜெலன்ஸ்கி அப்படின்ற அருமையான ஒரு மனிதர். அவரோட இந்த கேரக்டர்ஸ்னாலேயே கோடிக்கணக்கான மக்களோட இதயங்களை அசைச்சிட்டாரு. யுக்ரைன் பக்கம் சாயாம இருந்த பல மக்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்க இதயங்களையும் சேர்த்து அசைச்சிருக்காராம். அசைச்சாரா? ஓகே, உலகளாவிய ஒற்றுமை அலைகளை இவர் இப்ப கிளறி விட்டுருக்கிறதா சொல்றாருங்க. It means ரஷ்யாவுக்கு எதிராக உலக நாடுகளை திருப்புற ஒரு முயற்சி இருக்குல்ல, அதுல ஜெலன்ஸ்கி கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டா மாதிரி தான் இவர் சொல்லியிருக்காரு. யாரு? போரிஸ் சொல்லியிருக்காரு. ஒரு வாழ்த்து செய்தி தான், ஆனா அதுக்குள்ளே எவ்வளவு அரசியல் பார்த்தீங்களா? இதனாலதான் உலக தலைவர்கள் ஒரு போஸ்ட்டை போடுறாங்க அப்படின்னா அதுல இருக்க வார்த்தை பதங்களை நல்லா உற்று நோக்கி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அதுக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் இந்த மாதிரியே. ஓகே, அடுத்து நாசா ராஸ்காஸ்மோஸ் இந்த பஞ்சாயத்து. நாசான்றது அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனம், ராஸ்காஸ்மோஸ் அப்படின்றது ரஷ்யாவோட விண்வெளி ஆய்வு நிறுவனம். சமீபத்தில் இந்த ராஸ்காஸ்மோஸ் தரப்புல இருந்து அதோட தலைமை என்ன சொல்லியிருந்தாப்புல, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வரைக்கும் மட்டும்தான் நாசா கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல இதை சார்ந்து, அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை கட்டிக்கிட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். இது யாருக்கு அதிர்ச்சி அளிச்சதோ இல்லையோ, நாசாக்கு பெரிய அதிர்ச்சி அளிச்சது. ஏன்னா நாசா லான்ச் பண்ண பல ராக்கெட்ஸ்க்கான என்ஜினை தந்தது வேற எந்த நாடும் இல்லை, சாட்சாத் ரஷ்யா தான். ரஷ்யாவோட உதவி இல்லாமல் ஒரு ராக்கெட் லான்ச் அப்படின்றது உலக நாடுகளுக்கு பெரிய கனவாக மட்டும் தான் இப்போ இருந்துச்சு. அந்த அளவுக்கு இந்த விண்வெளி சார்ந்த ஆய்வுத்துறையில ராக்கெட் என்ஜின் தயாரிக்கிறதுல ரஷ்யா டாமினண்டா இருந்தாங்க, இப்போ வரைக்கும் இருக்காங்க, அதுதான் உண்மை. ஸோ இது நாசாக்கு பெரிய அடியா விழுந்துருச்சா? இப்போ உடனடியாக நாசா ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? ஐயோ இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும்லாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் ராஸ்காஸ்மோஸ் நாசா கூட தான் பிணைப்புல இருந்து செயல்பட போகுது, அவங்க திடுதிப்புன்னு வெளியேறலாம் மாட்டாங்க அப்படின்னு நாசா உறுதிப்படுத்தி இருக்கு. புரியுதா? ராஸ்காஸ்மோஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருப்போம்னு சொல்லல, நாசா சொல்லியிருக்கு அப்படின்ட்டு. இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலைய கூட்டணி பணி இருக்குல்ல அது, ஸோ இப்போதுலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு வருஷங்கள் வரைக்கும் அப்படியே நீண்டு போகுன்றாங்க. ஆனால் ரஷ்யாவோட மனசுல இருக்கிறது அதிகபட்சம் ரெண்டு வருஷம் தான் அங்கே இருப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ ஒரு புதிய பஞ்சாயத்தாக வந்திருக்கு. அண்ட் இந்த வீடியோ பண்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கிடைச்சதுங்க. அதுல ரஷ்யா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, நாங்க கட்டி முடிக்கிற வரைக்கும் மட்டும்தான் இருப்போன்றாங்க. புரியலையா? இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை இந்த ஆர்பிட்டர் சார்ந்து தனியா இவங்களே கட்டுறேன்னு சொன்னாலும் ரஷ்யா அது கட்டி முடிக்கிற வரைக்கும் மட்டும் தான் நாங்கள் நாசாவோட தொடர்புல இருப்போம், கூட்டணியா சேர்ந்து செயல்படுவோம். அதை கட்டி முடிச்சுட்டா நாங்கள் எங்க வேலையை பார்க்க போயிடுவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு நாசாக்கு என்ன சம்பந்தம்? நாளை பின்ன யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் மாதிரி ஒன்று பெருசாக கிரியேட் ஆகும், திரும்பவும் நாசா எங்களை தள்ளி வைக்கிறன்ற மாதிரி பாவலா பண்ணுவாங்க, எங்களுக்கு எல்லாம் தேவையில்ல, நாங்கள் வீழ்ச்சிக்கிட்டோம், அதை கட்டுற வரைக்கும் நாங்கள் கூட இருக்கோம் அப்படின்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் கிடையாது. இந்த பில்ட் பண்ற ப்ராசஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷமே கூட மேபி ரஷ்யா தனியா போயிடலாம், நாசாவை கழட்டி விட்டுட்டு. இதுதான் அர்த்தம். ஆனா அதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மிங்க. ஒரு வருஷத்துல கட்டி முடியலாம் சாத்தியமில்லாத விஷயம். ஆனா ரஷ்யன்ஸ் எதை எப்ப எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல அரசியல் அவ்வளோ பேசப்பட்டிருக்கு. வேற எதுவும் இல்லை, சாம்பியன்ஸ் லீக் குவாலிஃபைங் ரவுண்ட் இப்போ போய்கிட்டு இருக்கு. இதுல பல மேட்சஸ் ஒன்று ஒன்றா அப்படியே பேக் டு பேக் நடந்துகிட்டே இருக்கு. இதுல ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா டர்க்கில நடந்திருக்கு. டர்க்கி தான் யுக்ரைன் ரஷ்யா விஷயத்துல மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருக்க நாடு. அப்ப பண்ண நாடு இப்ப பண்ணிக்கிட்டு இருக்க நாடு அதுதான். அப்பேற்பட்ட டர்க்கில தான் இந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. ரசிகர்கள் கூட்டம் அப்படி இருக்கு. அந்த ஸ்டேடியத்துல ஒரு சீட்டை கூட எம்டியா பார்க்க முடியல, ஃபுல்லா ஆக்குபை பண்ணிருக்காங்க ரசிகர்கள். ஏன்னா உலகத்திலேயே அதிகமான ரசிகர்களை கொண்டிருக்கும் விளையாட்டு எதுன்னு கேட்டா அதுக்கு பதில் கிரிக்கெட் கிடையாது, ஃபுட்பால் தான். அப்பேற்பட்ட விளையாட்டு கூட்டம் கூடாம இருந்தா அப்படிங்க. இதுல என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்துல விளாடிமிர் புடின் அப்படின்ற பேரு பயங்கரமா முழங்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்க இருந்த ரசிகர்கள். மேட்ச்ல பெருசா ஃபோக்கஸ் பண்ணல, இந்த பேரை உச்சரிக்கிறதுல அங்க இருந்த டர்க்கி ஃபேன்ஸ்லாம் அந்த அளவு உத்வேகம் காட்டினாங்க. அதுவும் இந்த விளாடிமிர் புட்டின் அப்படின்ற பேரோடவே சேர்த்து ஒரு சில வார்த்தைகளை கோர்த்து பாடலாவே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டாவே படிச்சு தான் அங்கே ஃபுல்லா பார்க்க முடிஞ்சது. அந்த ஸ்டேடியமும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ மியூசிக் கான்சர்ட் நடக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. மேட்ச் நடக்கிறது ரஷ்யால கிடையாது, டர்க்கியில. ஓகேவா, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ ஏற்படுற விஷயம் நடந்திருக்கு, அதுவும் டர்க்கி ஃபேன்ஸே இதை பண்ணியிருக்காங்கன்னா யுக்ரைன் சும்மா வரைக்கும் அதை பார்த்துட்டு ரியாக்ட் பண்ணிட்டாங்க. இந்த யுக்ரைன் தூதர் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் என்ன பண்ணிட்டாப்ல, டர்க்கியோட தூதர்கிட்ட தன்னோட ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காரு, மன வேதனையை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னங்க உங்க நாட்டுல மேட்ச் நடக்குது, உங்க நாட்டுல இருக்க மக்கள்லாம் யுக்ரைன் பக்கம் தான் நிக்கணும், ஏன்னா அதான் நியாயத்தோட பக்கம். ஆனா விளாடிமிர் புட்டினோட பேரை அந்த அரங்கத்துல அப்படி எல்லாருமே கோஷமிடுறாங்க, இது எப்படிங்க? இதை பார்த்தா யுக்ரைன்ல எங்க மக்களை குண்டு போட்டு கொன்னுகிட்டு இருக்காங்களா ரஷ்யன்ஸ், அவங்களுக்கு ஏதோ இவங்க பரிவு காட்டுற மாதிரி இருக்கு, அவங்களுக்கு இவங்க ஆதரவா செயல்படுற மாதிரி இருக்கு, இதெல்லாம் மனிதநேயமா பார்க்கப்படுமா அது இதுன்னு புலம்பி தள்ளியிருக்காரு. அப்பாவி பொதுமக்களை குண்டு போட்டு அழிக்கிறவருக்கு உத்வேகம் கொடுக்கறது மிகப்பெரிய தவறுன்னு அந்த என்வாய் அடிச்சு சொல்லியிருக்காரு. இதை பத்தி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க அந்த கால்பந்தாட்ட அரங்கில குழுமி இருந்தா ரசிகர்கள் பண்ணது சரியா? அப்படி இல்லைன்னா இந்த யுக்ரைனியன் என்வாய் இருக்காரு பாருங்க, இவர் பண்ணது சரியா? முடிவு மக்கள் கையிலேயே. ஓகே, இந்த நம்ம நாட்டில் it means இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெயோட விலை மேலே நிற்குது. கிட்டத்தட்ட எண்பது ரூபாய் வரைக்கும் விலையேற்றம் பெற்று இருக்கு சமையல் எண்ணெய். அதுவும் குறிப்பாக இந்த சூரியகாந்தி எண்ணெய் நம்மளுக்கு இன்றியமையாத ஒன்று. உலக நாடுகளுக்கு இந்த சூரியகாந்தி எண்ணெயை அதிகமாக ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்த நாடு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக யுக்ரைன் தான். ஆனால் அங்கே கான்ஃப்ளிக்ட் பெருசாக பெருசாக ஏற்றுமதி மொத்தமாக தடைபட்டுருச்சு. இந்த சமையல் எண்ணெய் மட்டும் கிடையாதுங்க, உணவு தானியம் கூட வெளியே வர முடியாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு வழியா ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில. அதனால உணவு தானியம் ஓரளவுக்கு இப்போ வெளியே வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் இந்த சூரியகாந்தி எண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, சன்ஃபிளவர் ஆயில், அதை யுக்ரைன்ல இருந்து வெற்றிகரமா ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பிரைமரியா நம்ம நாட்டுக்கும் அந்த நாட்டுல இருந்து என்ன வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னேன். ஸோ யுக்ரைன்ல இருந்து நம்ம நாட்டுக்கும் எண்ணெய் ஏற்றுமதி அப்படின்றது இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதோட எதிரொலி எங்க வந்து நிற்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த விலை ஏறி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த வீடியோ பார்த்துருக்க பல இந்தியர்கள் வீட்டுல நிறைய பேரும் காசு ஏன்பா இப்படி கரியாகிறோம்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்போமே சூரியகாந்தி எண்ணெய் வாங்குறதுக்குள்ள, உங்களுக்கு நல்ல செய்தியாக தான் அமையும். ஸோ இந்த விலையேற்றம் அப்படின்றது புல் ஸ்டாப் வைக்கப்பட்டு விலை சரிவுன்ற செய்தியை நீங்க கேட்க போறீங்க. அதோட ஒரு ஆரம்ப புள்ளி தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நாள் கழிச்சு யுக்ரைன்ல இருந்து சூரியகாந்தி எண்ணெய் ஏற்றுமதி ஆகிற செய்தி வெளியே வந்ததுமே இவ்வளோ பாசிட்டிவான நியூஸும் சேர்ந்து வெளியே வருது அப்படின்னா, இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் மட்டும் நின்றுச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்குங்க. உணவுப் பொருட்கள் இல்லாம செதஞ்சிக்கிட்டு இருக்க பல ஏழ்மை நாடுகள் அந்த ஒரு நெகட்டிவான தாக்கத்திலிருந்து அப்படியே மீள ஆரம்பிக்கும். பசியாலையும் பட்டினியாலையும் செத்துக்கிட்டு இருக்க மக்கள் எண்ணிக்கை வெகுவா குறையும், முழுமையா தவிர்க்கவே படலாம், நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால தான் சொல்றேன், இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் மனுஷ குலத்துக்கே நல்லது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.